வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமாரன் அவர்களை நமஸ்கரித்து விட்டு உங்களோடு உரையாடத் தொடங்குகிறேன். வாழ்க்கையில ஒருத்தனுக்கு சுக்கிர யோகம் அடிக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா உழைச்சி முன்னுக்கு வரவங்களை பார்த்து ஒரு நாலு காசு அவங்களுக்கு சேர்ந்துருச்சு அப்படின்னா அவனுக்கு என்னய்யா சுக்கிர யோகத்துல இருக்கான்யா அப்படின்னு சொல்லுவோம். இது நிஜமா? ஆ ஆ அவங்க உழைச்சி தானே முன்னுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க கடுமையா பாடுபட்டு தானே வந்திருக்கிறாங்க, அவங்க திறமைக்கு கிடைச்ச அங்கீகாரம் தானே இது. இதுல எப்படி சுக்கிரனுடைய வேலை இருக்கும்? உண்மையிலேயே அப்படி ஒருவர் உழைத்து முன்னேறுவதற்கு ஒருத்தர் இருக்கிறாருனாக்க, உழைக்கிறதுக்கு ஒருத்தர் தயாராயிட்டாரு அப்படின்னாலே அங்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் அங்க நிறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் இல்லாம, குருவனுடைய பலம்லாம் இல்லாம அங்க என்ன செல்ஃப் எடுத்தாலும் நம்ம தொழிலையோ வேலை செய்யற இடத்துலயோ முன்னுக்கு வர முடியாதுங்கிறது தான் யதார்த்தம். அதாவது இது சுக்கிர கிரகத்தினுடைய ஆதிக்கத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயம் இது. அதனால ஒருத்தர் தொழில் செய்து முன்னேறுகிறாருன்னா சுக்கிர யோகம் வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். அதே போல ஒருத்தர் வியாபாரத்துல நிறைய லாபம் சம்பாதிக்கிறாருன்னா அவருக்கு சுக்கிர யோகம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த சுக்கிர யோகத்தை அடைவதற்கு நாம என்ன செய்யணும் இல்லையா? இதுதான முக்கியமான கேள்வி. சுக்கிர யோகத்தை நாம் பெறுவதற்கு உண்டான வழி, சுக்கிர பகவானுக்கு ஆதிக்கம் செலுத்துகிறவளாக இருப்பவள் மகாலட்சுமி தாயார். நாம லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்து பிரார்த்தனை செய்யறது ரொம்ப முக்கியமான வழி. அட்லீஸ்ட் எனக்கு அதெல்லாம் வாயில வராதுங்க அப்படின்னாக்க உங்க வீட்டில் அந்த அதை கேசட்ல போட்டு அதை அப்படியே காதார கேளுங்க. லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யறதும், அதே போல ஆதிசங்கரர் நமக்காக அருளி தந்திருக்கிற கனகதாரா ஸ்தோத்திர பாமாலையை காதார கேட்கறதும் ரொம்ப ரொம்ப உத்தமமான விஷயங்கள். அதே போல ஒரு செவ்வாய்க்கிழமையோ அல்லது சுக்கிரனுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கோ, வெள்ளிக்கிழமையே எடுத்துக்கங்களேன், ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல சுத்தி இருக்கிற யாராவது ஒரு சிறுமியை பாருங்க. அந்த சிறுமி ஆஹ் பெரியவள் ஆகாத ஒரு சிறுமியா பாருங்க. அந்த சிறுமிக்கு ஒரு பட்டுப்பாவாடை சட்டை ஒன்று வாங்கி கொடுங்க. அந்த பட்டுப்பாவாடை சட்டையோட மங்கள பொருட்கள், சீப்பு, கண்ணாடி, ஸ்டிக்கரு, மருதாணி அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் சேர்ந்து ஒரு சிறுமிக்கு மட்டுமாவது அப்படி வழங்கி சுக்கிர பகவானுடைய அருளும் மகாலட்சுமியினுடைய கடாட்சமும் எங்களுக்கு வேணும் அப்படின்னு உங்கள் குடும்ப சகிதமாக வீட்டு பூஜை அறையில நீங்க நமஸ்காரம் பண்ணி பிரார்த்தனை செய்து அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு இனிப்பு, கேசரியோ சர்க்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று செய்து அந்த குழந்தைக்கு கொடுத்து, அந்த குழந்தைக்கு இந்த பட்டுப்பாவாடை உட்பட மங்கள பொருட்களை எல்லாம் கொடுத்து நாம வழிபட்டால் சுக்கிர பகவானுடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு, நம்ம தொழிலுக்கு, நாம செய்யற உத்தியோகத்துக்கு தங்கு தடை இல்லாமல் கிடைக்கும். சுக்கிர பலம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கிறதுக்கு எளிமையான வழி அப்படின்னாக்க இதுதான். சுக்கிர பகவானை இப்படி வேண்டிக் கொள்வதுதான். இதே போல இன்னொரு வழியும் இருக்கு. என்ன அப்படின்னா, நமக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ, எப்ப நம்ம கையில காசு இருக்குதோ, எப்ப நமக்கு சந்தர்ப்பம் கூடி வருதோ அந்த சமயத்துல திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாளையும் தாயாரையும் சேவித்து விட்டு வந்தாலே சுக்கிர பலம் நமக்கு கிடைத்துவிடும். சுக்கிரனுடைய அருள் நமக்கு கிடைத்துவிடும். இதே போல நவகிரகங்கள்ல இருக்கிற சுக்கிர பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லப்படுகிற கோவிலுக்கு சென்று வழிபட்டாலும் சரி, அல்லது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமைகள்ல நம்ம பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவிலுக்கு சென்று தாயாரை மனமுருக பிரார்த்தனை செய்து வழிபட்டாலும் சரி, நமக்கு சுக்கிர யோகம் அப்படிங்கிறது நம்ம வீட்டுல குடியிருக்கும். நம்ம வீடு சுபிட்சமாகறதுக்கும், நாம நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தொழில் செய்யறது விருட்சம் அடைவதற்கும், நம்ம உத்தியோகத்துல பதவி உயர்வு மாதிரியான விஷயங்கள் நமக்கு நம்ம இல்லத்துல இருக்கிற கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ கிடைப்பதற்கு இவையெல்லாம் பரிபூர்ணமாக கடாட்சித்து நம்மை காபந்து செய்யுங்கிறது உறுதி. அதே போல நம்ம வீட்டில் தடைப்பட்ட மங்கள காரியங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதுவும் இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கத்தினால, சுக்கிரனுடைய பலத்தினால நமக்கு தடையில்லாமல் அந்த மங்கள காரியங்கள் நடந்தேறும் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு சுக்கிரனுடைய அருள் இருந்துருச்சு அப்படின்னா வீடு மனை சம்பந்தப்பட்டது க கட்டி பாதியிலேயே நிற்கிதுனாலும் கூட அதையெல்லாம் ரொம்ப சுலபமா நடந்துரும். அதற்காக வழிபாடுகளும் கூட நிறையவே இருக்கு. அதனால ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரம்னு வெள்ளிக்கிழமைக்கு பேர், மங்களவாரம்னு செவ்வாய்க்கிழமைக்கு பேர், சுக்கிரவாரம்னு வெள்ளிக்கிழமையை சொல்வோம். அப்பேற்பட்ட ஒரு வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு எட்டு ஏழு ஒன்பது இந்த மாதிரியான வயது கொண்ட ஒரு சிறுமிக்கு பட்டுப்பாவாடை, மங்கள பொருட்கள், மருதாணி உள்ளிட்டவையெல்லாம் கொடுத்து வீட்டுக்கு வர வச்சு கொடுத்து அவளுக்கு முடிந்தால் அவளுக்கு சந்தன குங்குமம் பாதத்துல இட்டு அவளை நம்ம வரவேற்கிறது கூட ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகக்கூடிய விஷயம்தான். அந்த குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு சிறுமியை அழைத்து அவளுக்கு இனிப்புகள் வழங்கி மங்கள பொருட்கள் கொடுத்து நீங்க குடும்பமா இருந்து நீங்க சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணி உங்க பூஜை அறையில நமஸ்காரம் பண்ணிட்டீங்கன்னாக்க சுக்கிர பகவானுடைய அருள் உங்க வீட்டுல எப்போதுமே கடாட்சிக்கும் அப்படிங்கிறது சத்தியம். வணக்கம்.